இனிமே கண்ண முடிட்டு கடல் என வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலக்கிய தேனி அமமுக வேட்பாளர் டிடிவி டிவி தினகரனை ஆதரித்து அவரது மனைவி அனுராதா பிரச்சாரம் செய்தார் எல்லா இடத்துக்கும் தெரியணும் இங்கே வர முடியாத பெரியவங்கள்லாம் இருப்பாங்க வயதானவர்கள் இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லணும் அவரை நல்லா தெரியும் அவருக்கு போடணும்னு நினச்சா கூட அவங்க அந்த சின்னத்தில் குழப்பம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும்னு நான் கேட்குறேன் உங்கள் உதவி எங்களுக்கு தேவை நீங்கள் அவங்கள்தான் எடுத்து சொல்லுங்கள் இந்த மாதிரி அவர் நீங்கள் டி அவர்கள் குக்கர் சின்னத்தில் நிற்கிறாரு அப்படிங்கிறத சொல்லுங்கள் இதுக்கு முன்னாடி வேறு சின்னத்தில் நின்றதுனால இதை சொல்கிறேன் அவங்கள்ட்ட இந்த குக்கர் சின்னம் நான் வந்து அவர் இதை செய்வார் அதை செய்வார்னு சொல்ல வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை ஏன்னா எங்களை விட மனைவியான என்ன விடலாம் உங்களுக்கு அவரை பத்தி நல்லா தெரியும் தெரியும் தானே அவர் மேல நம்பிக்கை இருக்குதானே அதனால நம்பிக்கை இருக்குல்லம்மா உங்களுக்குலாம் தான் சொல்றேன் அவரை பத்தி நான் இதை செய்வார் அதை பண்ணுவார் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாருன்னு நான் சொல்றதுக்கே வரல ஏன்னா அவர் உங்க வீட்டு பிள்ளைக்கு உங்கள் உங்க ஒருத்தராக இருந்திருக்காரு உங்களுடனேயே இருந்திருக்கார் ஒரு சகோதரனா இருந்திருக்காரு அவர் சின்ன வயசு என் குழந்த ஆறு ஆறு மாதம் ஏழு மாதம் அவர் வந்து அம்மா அவர்கள் அவரை அரசியல் வாழ்க்கையில் முதன் முதலாக இந்த தேனி தான் வந்து அவருடைய அரசியல் சிறந்ததே இந்த தேனி தொகுதியில் தான் இந்த தேனி தொகுதியில் அவரை நீங்கள் அமோகமாக வெற்றி பெற வச்சு ஒரு வித்தா ஒரு விதையாக நீங்கள் தான் இருந்திருக்கீங்க அதுக்கே நாங்கள் நன்றி கடன் பற்றிருக்கோம் அவரை குக்கர் சின்னத்தில் நீங்கள் அமோகம் வெற்றி பெற வைக்கணும் சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்துக்கு நீங்கள் ஓட்டு போடணும் மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள் இளம் தலைமுறையினருக்கும் எடுத்து சொல்லுங்கள் அவர் பத்து வருட காலம் நீங்கள் உங்களோடு இருந்தப்போ அவர் என்னென்னலாம் இந்த தே தொகுதிக்கு செஞ்சுருக்காருங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லி அந்த இளம் தலைமுறையினுடைய ஓட்டையும் நீங்கள் குக்கர் சின்னத்துக்கு போடும்படி செய்யணும் குக்கர் சின்னம் ஆர்கே நகரில் வெற்றி பெற்ற சின்னம் அமோக வெற்றி பெற்ற சின்னம் தெரியும்ல உங்களுக்குலாம் அந்த அந்த பட்டனே சொன்னாங்க அளவுக்கு தேனி தொகுதியில் இந்த முறை அதே மாதிரி அமோக வெற்றி பெற வைக்கணும் தமிழகத்திலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் குக்கர் சின்னத்தில் ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கணும் குக்கர் சின்னத்தில் போற ஒரு ஒரு ஓட்டும் குக்கர் சின்னம் உங்கள் வீட்டில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல டெய்லி குக்கர் தான் டெய்லி காலைல பாலுக்கு வைப்போம் சாதம் வைப்போம் அப்போ நீங்கள் இதில் தான் நினைக்கணும் ஏன்னா அந்த குக்கர் மேலே தான் முகமும் இருக்குது குண்டா இருக்கா அவர் அதை பார்க்குறப்போ ஞாபகம் வரணும் அதுக்காக சொல்றது குக்கர் சின்னம் குக்கருக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டும் உங்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான ஓட்டு குக்கருக்கு போடுற ஓட்டு தேனி தொகுதி வளர்ச்சிக்கான ஓட்டுன்றதை சொல்லிக்கிறேன் అమోగ వెరం ఉన్నా టీవీ టీటివి రో నీలా సమీచ రోజు సంతోషం నన్ీరి వనక